அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது எங்கள்கிட்ட வீட்டுக்கு பின்பக்கம். அதாவது இந்த இங்கிலாந்தில் வந்து வாழ்கிற மக்கள்ன்ற குறையை நான் சொல்கிறேன்ட்டு நீங்கள் குறைக்கக்கூடாது. அதாவது குப்பை வந்து இப்போ வந்து வாளி தந்திருக்கிறாங்க. அந்த வாளியை மீறி வெளியில் வச்சு பூனையோ நாயோ உடைச்சி அந்த ரோட்டு வீதியெல்லாம் கொட்டி கிடக்கு. ஸோ அந்த இதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியான வாளியெல்லாம் வாளியெல்லாம் போடுறது. இது வந்து எப்படின்னா இந்த குப்பையில் வந்து வேறு வாளிகளுக்கு வாளிகளுக்கு அடையலாமல் புல்லை வெளியில் கொண்டு வந்து வைக்கிறது. பாருங்கள், இந்த வெளியில் வச்சு இன்றைக்கு இந்த ஏரியா நாங்கள் போய் வரையில்லாத காரால் புல்லை சாப்பாடு. இதுதான் எவ்வளோ புது ஏரியாவாக இருந்தாலும் நாசமாக்குறதுக்கென்று பலர் இங்கே இருக்கிறார்கள், வெளிநாட்டவர்கள். அது உள்நாட்டவர்களும் அப்படித்தான். இது பார்த்திங்கன்னா இது எங்கேயும் ஒரு கடையிலேருந்து வந்திருக்கு. ஸோ அப்படியே பாருங்கள், இந்த பேக்குகள் வந்து குப்பை அதுக்கு மேலே, அதாவது அந்த அந்த கொண்டெய்னருக்கு மேலே வைக்காமல் அதுக்கு அதுக்குள்ளால கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கடையில் பார்த்திங்கன்னா யாரும் ஒரு கடைக்காரங்க கொண்டு வந்து எங்கள்கிட்ட வீட்டுக்கு முன்னால் இந்த குப்பையை போட்டுட்டு போயிருக்காங்க. ஏன்னா அது பார்க்க கடை முள் மாதிரி தான் கிடையாது, கடை குப்பை மாதிரி தான் தெரியுது. யா ஸோ இப்படியான ஆட்கள்ன்ற வீட்டை போனீங்களா இதை விட கேவலமாக இருக்க வேண்டாம் என்ற ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ மக்களே, முடிஞ்ச வரை இந்த கர்மத்தை சேவை பண்ணுங்க. கொஞ்சம் இங்கே இங்கிலாந்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் திருந்த வேணும். அதை விட இந்த கடை வச்சுக்கிறவர்களும் திருந்த வேணும். தங்களது கடையை கடை குப்பையை கொண்டு வந்து ஆர்டிஎன் வீட்டுக்கு முன்னால் போட்டுட்டு போயிட்டார்கள். இது நேற்றிலிருந்து கிடந்து இன்றைக்கு வந்து பூனையோ நாயோ எந்த கர்மமோ அதை உடைச்சிட்டுது. சரி, குருவிகளுக்காக சாப்பாடாக போட்டோம். முதல் வந்து நாம் சுத்தமாக இருக்கணும். அதுக்கு பிறகு நம்மளோட வீடு சுத்தமாக இருக்கணும். அதுக்கு பிறகு நம்மளோட இடம், அதாவது நம்மளோட கிராமம் சுத்தமாக இருக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம நாடு சுத்தமாக இருக்குது. இந்த நாட்டில் அந்த நிலை இல்லை. ஏன்னா இந்த நாட்டில் வந்து பல நாட்டவர்கள் வாழ்கிறபடியால் அவர்கள் அந்த நாட்டில் எப்படி வீட்டை குப்பை வீட்டை இருக்கிற குப்பையை தட்டி வெளியில் விடுவார்களோ, அதாவது முத்தத்திலேயே தட்டி விடுவார்களோ, அதே ஸ்டைல் இங்கேயும் வந்து பயன்படுத்தக்கூடியவர்கள் பலர். ஸோ அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில நாட்டுக்கு போயும் தங்களோட பழக்கங்களை மாற்றிக்கொள்ளாத கொள்ள கொள்ள பார்த்து மாற்றிக்கொள்ள முடியாத பல வெளிநாட்டவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கும் வெத்திலையை போட்டு சுவரில் சு துப்பினவர்கள் துப்பி கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதே மாதிரி இப்படி குப்பையை போகிறவர்கள் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அது இது இதே இது ஜெர்மன் நாட்டில் இப்படி ஒன்று இருந்துச்சுன்னா இப்போ உடனே வந்து அந்த ரைனிக்கம் என்று சொல்ல அது அந்த கழுவுற இடம் அவங்க வந்து உடனே அதை கழுவிட்டு அந்த அதை தூக்கிண்டே போடுவாங்க. அதாவது இந்த குப்பையை உடனே தூக்கிண்டு போய் அந்த அட்ரஸை பார்த்து உடனே அவருக்கு ஒரு ஃபைன் போடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இவர்களும் தூக்க மாட்டார்கள். அதாவது போட்டவர்களும் போட்டுக்கொண்டிருப்பார்கள். கவுன்சிலும் வந்து அதை கொண்டு போவார், அப்படியே விட்டுட்டு போடும். அதுக்கு பிறகு நாங்கள் வீட்டில் வீட்டில் இருக்கிறவர்களாம் இதை பற்றி பார்க்க வேணும். இந்த கர்மத்தை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாது. அதாவது ஜெர்மன் நாட்டை பற்றி, ஜெர்மனில் இருக்கிற அந்த வீட்டுக்கு முன்பக்கத்தை பற்றி வீடியோக்களை நீங்கள் போய் பாருங்கள். இல்லாட்டி போனால் அந்த நாட்டை பாருங்கள், எப்படி என்ன க்ளீனாக இருக்குன்றது. அதுக்கு பிறகு அது இந்த இங்கிலாந்தில் வாழ்கிற ஒரு சில வெளிநாட்டவர்கள் இதை புரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.